Ambulimama kathaigal.
தாய்க்கு தெரியுமே. முருகன் தன்னோட சின்ன வயதிலேயே தன்னோட தந்தையை இழந்துட்டதுனால அவனோட தாய் அவனை படிக்க வச்சா. 12 வயது ஆனோன அவன் தன்னோட தாய்கிட்ட, அம்மா, பள்ளி படிப்பும் எனக்கு போதும், நான் தொழில் கல்வி கத்துக்கிறேன், அது உனக்கும் உதவியா இருக்கும், என்னோட எதிர்கால வாழ்க்கையை அமைச்சிக்கவும் பயன்படும்னு சொன்னான். தன்னோட மகன் ஏதாவது ஒரு தொழிலை செய்ய ஆர்வம் கொண்டுள்ளதை பார்த்து அவனோட தாய் மகிழ்ந்து போனான். வாலிபனான முருகனும் தான் என்ன தொழிலை எங்க ஆரம்பிச்சு நடத்துறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ அவனோட ஊருக்கு தனசேகரன்கிற பணக்கார வியாபாரி வந்தான். அவன் முருகனை பார்த்து பேசி அவன் திறமைசாலின்னு தெரிஞ்சுக்கிட்டான். அவன் முருகன் கிட்ட, முருகா, நீ திறமை மிக்கவன்னு தெரியுது, நீ என்னோட ஊருக்கு வந்து என்னோட வியாபாரத்தை கவனிச்சு வா, உனக்கு என்னோட மகள் தங்கத்தையும் கல்யாணம் செஞ்சு வைக்கிறேன், வந்து அவளை பார்த்து உனக்கு பிடிச்சிருக்குதான்னு சொல்லுன்னு சொன்னான். அதை கேட்ட முருகன் தனக்கு அதிர்ஷ்டம் அடிக்குதுன்னும் தான் பணக்கார வீட்டு மாப்பிள்ளையாகி எல்லா சுகபோகங்களையும் அனுபவிக்க போவதாகவும் நினைச்சு பூரிச்சு போனான். முருகன் தனசேகரனோட அவனோட ஊருக்கு போனான். அரண்மனை மாதிரி பெரிய வீடு, நல்ல வியாபாரம். ஆனா தனசேகரனுக்கு இவ்வளவு இருந்தும் அவனோட மகள் தங்கம் பார்க்க விகாரமா இருந்தா. தனசேகரனும், உனக்கு என்னோட மகளை பிடிச்சிருந்தா சொல்லு, இப்போவே அவளை உனக்கு விவாகம் செஞ்சு வைக்கிறேன், என்னோட வீட்டிலேயே இருந்துடலான்னு சொன்னான். அதை கேட்ட முருகன் திடுக்கிட்டு, ஐயா, சின்ன வயதுலேயே நான் என்னோட தந்தையை இழந்துட்டதுனால என்னோட தாயார் தான் சிரமப்பட்டு வளர்த்து படிக்க வச்சு பெரியவனா ஆக்கினா. அதனால அவளை கேட்காம எதையும் நான் செய்ய மாட்டேன். அதனால நான் ஊருக்கு போய் என்னோட தாயாரை கலந்து ஆலோசிச்சுட்டு உங்களுக்கு பதில் சொல்றேன்னு சொன்னான். தனசேகரனும், சரி அப்படியே செய்யே, நீ என்னோட மகளை மணந்துக்கிட்டா உன்னோட தாயாரும் உன்னோட என்னோட வீட்டில் சுகமா இருக்கலாம், இதையும் அவங்கள்ட்ட சொல்லுன்னு சொல்லி அவனை அவனோட ஊருக்கு அனுப்பினான். முருகன் தன்னோட ஊருக்கு போய் தாயார்கிட்ட தனசேகரன் சொன்னதை சொன்னான். அதை கேட்ட அவனோட தாயார், இதோ பார், என்னோட வீட்டுக்கு வர்ற மருமகள் அழகாவும் இருக்கணும், அவ எவ்வளவு பணக்காரியா இருந்தாலும் நான் அவளோட வீட்டுல போய் இருக்க மாட்டேன், அதனால நீ இந்த திருமணத்துக்கு சம்மதிக்காதன்னு சொன்னா. அதனால முருகன் தனசேகரன் சொன்னதை ஏத்துக்கல. கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் முருகனோட தாய் அவனுக்கு திருமணம் செஞ்சு வைக்க அழகான பெண்ணு தேர்ந்தெடுத்தா. அவ ஏழைதான். தன்னோட மகன்கிட்ட அவளையே மணக்கும்படி அவ வற்புறுத்தனோன்னு அவனும் பூங்கோதைங்கிற அந்த பெண்ணை மணந்துக்கிட்டான். பூங்கோதை பணம் இல்லாதவ, ஆனா ரொம்பவும் பணத்தாசை பிடிச்சவ. அவ தன்னோட கணவன் கிட்ட தினமும் தனக்கு பட்டு புடவைகள் வேணும்னு தங்க நகைகள் வேணும்னு நச்சரிக்க ஆரம்பிச்சா. முருகன் தன்னோட தாய்கிட்ட சொல்லி, பணக்கார பெண் விகாரமா இருக்கிறான்னு இந்த ஏழை பெண்ணை கல்யாணம் செஞ்சு வச்ச, இவளோ நகை புடவைன்னு என்ன நச்சரிக்கிறா, பணத்துக்கு நான் எங்க போவேன்னு சொன்னான். முருகனோட தாயாரும் பூங்கோதை கிட்ட வீட்டோட நிலைமைய சொல்லி அதிக ஆசைப்படாதன்னு சொன்னா. பூங்கோதையோ, இப்போ அனுபவிக்காம நான் வேற எப்ப அனுபவிக்கிறதா, உங்களோட மகனுக்கு திறமை இருக்கு, பட்டணத்துக்கு போய் ஏதாவது ஒரு தொழிலை ஆரம்பிச்சா கை நிறைய சம்பாதிச்சு நான் கேட்கறத வாங்கி கொடுக்கலாமேன்னு சொன்னா.
முருகனோட தாயாரும் அது நல்ல யோசனைன்னு சொல்லி முருகனையும் பூங்கோதையையும் பட்டணத்துக்கு அனுப்பினா. ஆனா அவ தன்னோட ஊரை விட்டு போகல. பட்டணம் போன முருகன் என்னதான் முயற்சி பண்ணாலும் ஒரு தொழிலையும் செய்ய முடியல. பூங்கோதையோ அவனை கையால் ஆகாதவன்னு திட்டிக்கிட்டு இருந்தா. இதனால மனம் நொந்த முருகன் தன்னோட மனைவி கிட்ட, என்னாலதான் முடியல, நீ தான் ஒரு வழி சொல்லன்னு சொன்னான். பூங்கோதையோ, நான் பெண், என்னால வேலை செய்ய முடியாது, நீங்களோ ஆண், நீங்க தான் ஏதாவது வேலை செஞ்சு சம்பாதிச்சு கொண்டு வரணும். அப்படி எதுவும் செய்ய முடியலன்னா உங்க ஊருக்கே போயிடலாமேன்னு கேலியா சொன்னான். முருகனால எதுவுமே சொல்ல முடியல. தன்னோட ஊருக்கு போக அவன் தீர்மானிச்சப்போ அவன் நோய்வாய்ப்பட்டான். வைத்தியர் வந்து அவனை பார்த்து எத்தனையோ மருந்துகள் கொடுத்தும் அவனோட நோய் குணமாகல. ஆனா பூங்கோதையோ பணமும் இல்ல, நோயும் வந்து செலவு வேற, இது என்ன வாழ்வுன்னு அழுத்துக்கிட்டா. வைத்தியர்கிட்ட அவ இவரோட நோயை எப்ப குணப்படுத்துவீங்கன்னு கேட்டா. வைத்தியரும், இது உடல் சம்பந்தப்பட்ட நோயா தெரியல, மனம் தொடர்பான நோயா இருக்கலாம், தாயோட மேற்பார்வையில இருந்தா சரியாகிடும். இந்த நிலையில இவர் அவரோட ஊருக்கு போறதை விட இவரோட தாயாரை இங்க வரவழைக்கிறது தான் நல்லதுன்னு சொன்னாரு. பூங்கோதையோ வைத்தியர்கிட்ட, இவரோட தாயார் வந்து என்ன கவனிச்சுக்க போறாங்க, நான் தான் வேளா வேலைக்கு மருந்துகளை கொடுத்தும் ஆகாரம் கொடுத்தும் வரேனே, இது போதாதான்னு கேட்டா. வைத்தியரும், இது மனநோயா இருக்கலான்னு சொன்னேனே, அதை நீ சரியா கேட்கலையா, நீ உடனே இவரோட தாயார இங்கே வரவழை, தாமதிக்காதன்னு சொன்னாரு. பூங்கோதை உடனே ஊருக்கு செய்தி அனுப்புனோன முருகனோட தாயாரும் பட்டணத்துக்கு தன்னோட மகனை பார்க்க விரைந்து வந்துட்டா. தன்னோட தாயாரை பார்த்தோன்ன முருகன், அம்மா, நீ வந்து நல்லதா 4 வார்த்தை சொன்னாதான் என்னோட மனசு ஆறுதல் அடையும், என்னோட நோயும் குறைஞ்சிக்கிட்டே போகும். இவ தினமும் என்னோட மனசு நோகும்படி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனாலதான் என்னோட நோய் குணமடையாம அதிகரிச்சுக்கிட்டே வருதுன்னு சொன்னான். அவளும், கவலைப்படாத, நான் உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்லி இதமான வார்த்தைகளால அவனோட மனசை மகிழ வச்சா. 2 நாட்கள்ல அவனோட நோய் மறைஞ்சோன்னு அவன் உற்சாகத்தோட காணப்பட்டான். வைத்தியர் பத்தியம்னு சொல்லி நெய்யாலையும் எண்ணெயாலையும் தயாரிக்கப்படுற தின்பண்டங்களை முருகனுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. தன்னோட மகனோட உடல் பத்தி நல்லா தெரிஞ்சிருந்த முருகனோட தாயார் அவனுக்கு ரொம்ப பிடிச்சமான நெய் அதிரசத்தை செஞ்சு கொடுத்தா. அதை அவன் ஆவலோட சாப்பிட்டான். அதனால அவனோட நோய் கூட போயிட்டு. இதை பார்த்து பூங்கோதை ஆச்சரியப்பட்டா. அப்போ முருகனோட தாயார் அவகிட்ட, என்ன யோசிக்கிற, நான் வந்து என்னோட மகன்கிட்ட 4 வார்த்தை பேசி அவன் சாப்பிட கேட்டதை செஞ்சு கொடுத்தோன்னே இவனோட நோய் எப்படி மாயமா மறைஞ்சதுன்னு யோசிக்கிறியான்னு கேட்டா. பூங்கோதையும், வைத்தியர் மருந்து கொடுத்தும் பத்திய உணவு சாப்பிட சொல்லியும் இவரோட நோய் குணமாகலையே, ஆனா நீங்க வந்து இவர்கிட்ட பேசி இவருக்கு பிடித்தமான தின்பண்டத்தை செஞ்சு சாப்பிட வச்சோன்னே இவரோட நோய் போயிட்டே, இது எப்படின்னு தான் விளங்கலன்னு சொன்னா. அதுக்கு முருகனோட தாயார், ஒரு தாய் தன்னோட குழந்தைய சிறு வயதுல இருந்தே வளர்த்து பெரியவனாக்குறா. அதனால அவளுக்கு தன்னோட மகனோட உடல்ல உள்ள நிறை குறைகளும் அவனோட மன இயல்பும் நல்லா தெரியும். என்னோட மகனை பிடிச்சிருக்கிறது மனநோய்தான்னு எனக்கு புரிஞ்சுட்டு, நீ அவனை குறை சொல்லி அவனோட மனசை நோகடிச்ச, அவனோட தேவைகளை கவனிக்கல.
நான் இன்சொல் சொல்லி அவனுக்கு உற்சாகம் கொடுத்தேன். அவன் விரும்பியதை கொடுத்தேன். அவனோட நோய் மறைஞ்சுது. இனிமேலாவது அவனை உற்சாகப்படுத்தி வேலை செய்ய சொல்லு, அவன் விரும்புறத செஞ்சு கொடுன்னு சொன்னான். பூங்கோதையும், ஆமா நான் தான் தவறு செஞ்சுட்டேன். இவரை சொற்களால உற்சாகம் ஊட்டாம தினமும் ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதனால இவர் மனம் நொந்து நோயாளியாக்கிட்டாரு. இனி ஒருபோதும் இப்படி செய்ய மாட்டேன்னு சொன்னதோட தன்னோட தவற உணர்ந்து திருந்தி தன்னோட மாமியார் சொன்னபடியே செஞ்சா. முருகன் உற்சாகத்தோட வேலை செஞ்சான். அந்த குடும்பமும் சுகமா வாழ்ந்து வந்தது.